இந்த வீடியோவை பார்க்க வந்த அனைத்து உறவுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்பளம் துவையல் தாங்க பண்ண போகிறோம். சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணிடலாங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி இப்படின்னு எல்லாத்தோடையும் சாப்பிடும் போது அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த சட்னி செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சரி வாங்க, டேஸ்டான இந்த சட்னி எப்படி செய்யலான்னு சட்டுன்னு பார்த்துடலாம். இப்போ நான் நாலு அப்பளம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை ஹீட் பண்ணிக்கிட்டு அப்பளத்தை கொஞ்சம் கலர் மாறாமல் நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் அப்பளத்தை நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க. ஒரு சில நேரங்களில் மதியானம் சாப்பாட்டுக்கு நம்ம அப்பளம் பொரிக்கும் போது அப்பளம் மீந்து போயிடும். அந்த அப்பளத்தை நைட்டு டின்னருக்கு நம்ம சட்னியாக செஞ்சு கொடுத்துடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அப்பளத்தை நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ரெண்டு சில்லு அளவு தேங்காய் சில்லு எடுத்துகிட்டு அதை நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவலாக சேர்க்குறதா இருந்தால் அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு மூணு வத்தல் சேர்த்துருக்கேங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் மட்டும் புளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் நல்லா கொர கொரப்பாக அடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்கிற அப்பளத்தை நல்லா நொறுக்கிட்டு இதோடு சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வீடியோவுக்கு காட்டுறதுக்காண்டி இந்த மாதிரி நொறுக்கிட்டு வீடியோவில் நான் காட்டிக்கிறேன். நீங்கள் அப்பளம் பொரிச்சுட்டு உடனே கூட நொறுக்கிக்கலாம், இல்லை முதைய அப்பளத்தை கட் பண்ணிவிட்டு கூட நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாருக்கு அப்பளத்தை மாற்றிக்கிட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவேவும் இந்த அப்பளத்தில் உப்பு இருக்கும், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்மளுக்கு இப்போ அப்பள துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அப்பள துவையலை நல்லா சுட சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும் போது அட்டகாசமாக இருக்கும். அதே போல் இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் சப்பாத்தி நல்லா சுட சுட சப்பாத்தியோட இந்த அப்பள துவையல் வச்சு தான் சாப்பிட்டோம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த அப்பள துவையலை நம்ம சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை அப்படின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். நீங்களும் இந்த அப்பள துவையலை ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள்.